அப்படிதான் மாறுது. தெரியல என்னான்னு. ஆமாம். மெம்பர்ஷிப் லைவா அப்படின்னா என்ன? அது வந்து லைவ் நான் இப்போ தான் நேற்று இன்னைக்கு காலையில் கண்டுபிடிச்சிட்டேன். அது நம்ம லைவ் போடுவோம், அந்த புள்ளி மாதிரி இருக்கும் தெரியுமா? லைக் மட்டும் காமிச்சிட்டு புள்ளி மாதிரி இருக்கும் தெரியுமா? அதுதான் மெம்பர்ஷிப் லைவு. நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த புள்ளி மட்டும் இருக்கிற லைவ் பூராமே மெம்பர்ஷிப் நைட்டு ஓடுது, நைட்டு ஓடுது. நிறையா வீடியோ வந்து இந்த இது இப்படி தள்ளி விடும் போது ஸ்கிப்பு ஸ்கிப்பு லைவ் ஸ்கிப்பு லைவ்னு வருதுல்ல, அது பூராமே மெம்பர்ஷிப் லைவ். சரியா? ஆமாம். அது வந்து நான் போட்டு செக் பண்ணேன். நான் போடுற லைவு வேறு யாருக்குமே தெரிய மாட்டுது. அந்த மெம்பர்ஷிப் போட்டவங்க மட்டும்தான் பேச உள்ளே வருவாங்க. காலையில் மெம்பர்ஷிப் போட்டவங்களாம் என்கிட்ட வந்து பேசுனாங்க. சரியா? நீங்கள் மெம்பர்ஷிப் போடுங்க, நம்ம லைவ் போடுவோம், பர்சனலாக பேசுவோம். மெம்பர்ஷிப் போடுங்க. இந்த மணின்றவன் ஓடியே போயிட்டான், ஆளவே காணோம். எங்கே போயிட்டானே தெரியல. அம்மா பாட்டி, அம்மா பட்டி என்ன சாப்பாடு? சரி வளரு தனியாக அதுக்கு யூடியூப்பே காசை குடிக்கிறது. தனியாவா? யூடியூப் காசு கொடுக்காத அம்மா பற்றி. அது உள்ளே வந்து விருப்பம் போல் அவங்கவங்க அவங்கவங்க ஆடுறது, பாடுறது, பேசுறது. இப்போ வீட்டில் யாருமே எதுவுமே சத்தம் போட மாட்டாங்க. காசு தான் முக்கியம், சம்பாதிக்கலாம், அவங்கெல்லாம் பின்னாடியா வரப்போகிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறையா பேர் மெம்பர்ஷிப் முகம் தெரியாதவங்க, ஊர் தெரியாதவங்க, அவங்களாம் மெம்பர்ஷிப் காசு போடுவாங்கல்ல. அது நம்ம விருப்பம் போல் பேசி சம்பாதிக்கிறது. நான்லாம் என்ன பண்ண முடியும்? எனக்கு ஆடத்தான் தெரியும், ஏதாவது பேசுவேன், இதுதான் பண்ண முடியும். யாராவது போட்டு நீங்கள் மெம்பர்ஷிப் லைஃப் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு போட்டு சொல்லுவாங்க. நாங்கள் இன்னைக்கு எப்போ மெம்பர்ஷிப் லைவ் போடுவீங்க கேட்பாங்க. அப்படி தான் நிறையா லைவ் ஓடுது. அதில் தான் காசு துட்டு உள்ளே அடிக்கிறாங்க. இங்கே யார் மெம்பர்ஷிப் போடுறதுக்கே வலிக்கின்றாங்க. யூடியூப் சார், யூடியூப் சார் மெம்பர்ஷிப்பில் சேர்றதுக்கே கஷ்டப்படுறாங்க. எப்படி சார் நான் மெம்பர்ஷிப்பில் சம்பாதிக்க சொல்கிறீங்க? பாவம் சார் நம்ம வளர்மதி. சகாராஜ் டிராக்டர் கொண்டப்பா, இதை ஏற்றி சோழியை முடிச்சிருவோம். அப்படியா சகாயராஜ்? நான் சாப்பிட்டேப்பா, குழம்பு பொரியல். Super super super. நீ என்னடா சாப்பிட்ட? ஏய் மகனே, நீ என்ன சாப்பிட்ட சகாயராஜ்?
என்னாச்சுடா அந்த அவ ஒன்றுமே சொல்ல மாட்றா, அவளை பற்றி பேசவே மாட்ற. சொல்லு சொல்லு சொல்லு. அதனால தான் கூட்டம் அங்கிட்டு போய் ஜாலியாக பேசுவாங்க. வேற என்ன, நானும் பா ஜாலியாக பேசுவேன். வாங்க மெம்பர்ஷிப் லைவ் போடுங்க. நான் கீரை குழம்பு புடலங்காய் கூட்டு. அட சூனா பானா மெம்பர்ஷிப் போடுறா, பச்சை கலர் சட்டை போடு. உனக்கு ஒன்றுமே தெரியாதா? ஆ இரு வரேன். சரி நானும் முடிச்சுக்கிறவா லைவை? சொல்லு அம்மாப்பேட்டை. எனக்கு ஒரு லிங்க் வரல அம்மாப்பேட்டை, என் செல்லில் அப்படியே டெத்தாக கிடக்கு. யார் லைவுமே வரல. கடையில் போய் கேட்டு அவன்ட்டு என்னான்னு கேட்கணும். இங்கே பாரு, மட்டும்தான் வந்திருக்கு. ஏதோ கேட்குது, டவுன்லோடு கேட்குது. இரு வரேன். சரி சரி வாங்க வாங்க வாங்க. சரிங்களா? ஆயா வந்து இவ்வளோ நேரமும் கல்யாணம்லாம் சொன்னது சும்மாப்பா, சும்மா ஒரு கண்டென்ட் மாதிரி பேசினேன். சரியா? நான் இந்த வயசில் நான் எந்த கல்யாணம் பண்ண போகிறேன்? ஆ மருந்தை குடிச்சு செத்தாலும் ஜாவனை பொழுசு இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். சும்மா கண்டென்ட்டுக்காண்டி பேசினேன். சரியா? ஒரு 1 ஹவருக்கு வந்து வீவர்ஸ் நிற்கணும்ல, நான் பேசினேன். ஓகே, அப்படி நடந்தால் உங்கள்கிட்டலாம் உண்மைக்குமே சொல்கிறேன். ஓகே, நான் சென்று வருகிறேன், வேலை வந்து விட்டது. அப்படியாப்பா, எந்த பள்ளத்தை தோன்ற? என்ன டிபியில் பெரிய ஜப்பான் மாப்பிள்ளை மாதிரி இருக்கியே, ஜப்பான்காரன் மாதிரி. ஆ சரி, நானும் வந்து லைவை முடிச்சுக்கிறவா? ஒரு லிங்க்கு வர மாட்டேது. யார் லைவ் போடுறா? யார் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா எல்லா பேரும்? சரி, காமெடிக்கு தான் கண்டென்ட் பண்ணேன். சரியா அம்மா பற்றி? நான் கிடக்கிற கடையில் அதெல்லாமா பண்ண.